Hello friends, welcome to RT Samayal. இன்றைக்கி ரொம்பவும் சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸு. இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு பார்க்கலாம். ரொம்பவும் கம்மியான பொருள் வச்சு ரொம்பவும் ஹெல்த்தியாக நல்லா டேஸ்ட்டாக செய்யலாம். இதுக்காக நான் வந்து தேவையான அளவு ராகி மாவு எடுத்துக்கிறேங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, 4 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் பொட்டுக்கடலை. இதுதாங்க இதுக்கு தேவையான பொருள். இது காலையிலே இட்லி மாவுக்கு அரைச்ச உளுந்து வந்து கொஞ்சம் எச்சா போயிடுச்சு, அதனால் எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எல்லாமே நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எடுத்து வச்ச பொருட்களெல்லாம் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து கடைசியாக வந்து பொட்டுக்கடலையும் கடைசியாக போட்டுக்கலாங்க. ஏன்னா ரொம்ப முதல்லே போட்டோன்னா ஊறி போயிடும். இப்போ வந்து எண்ணெய் காய வச்சு இது வந்து வடை வந்து எப்படி தட்டுறோமோ அந்த அளவுக்கு நம்ம சின்னதாக வேணும்னா சின்னதாக, பெருசாக வேணும்னா பெருசாக தட்டிக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு நம்ம தட்டியிருக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதையும் போட்டுக்கலாங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்க செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா ஒரு பக்கம் நல்லா மொறுமொறுன்னு ஆனதையும் இடத்து பக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் ஆனதையும் சூப்பரான ராகி வடை அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் குட்டீஸுக்கெல்லாம் வந்து நம்ம கடையில் வாங்கி கொடுக்குற ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பதிலாக நம்ம வந்து வீட்டிலேயே இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.